சார் வணக்கம். சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் ஏற்றுகிறார்கள். கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள். சுண்ணாம்பு எங்கே வந்து அனுப்பி வைக்கிறேன்னா, பல்லாவரம் அருகே அனுப்பி வைக்கிறோம். இந்த சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள். இது எங்கே அனுப்பி வைக்கிறேன்னா, பல்லாவரம் அருகே. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு ஒருவர் எங்க கிட்ட வாங்கி இருக்கிறார். அவருக்கு இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். ஃபுல்லாகவே அங்கே சுண்ணாம்பு கால்வா அப்படியே பொறுமையாக எடுத்துட்டு போற பாருங்க. இது கறி, இது கிளிஞ்சல், இது எங்கள் சுண்ணாம்பு சூளை. இங்கேயும் கிளிஞ்சல் இருக்கு. இது சுண்ணாம்பு சூளை இருக்கு. இங்க சுண்ணாம்பு இருக்கு. வண்டியில் மூட்டை பிடிச்சி வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவை என்றால் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய்க்கு நேரடியாக கூட வரலாம், போனிலும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் லோடு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம்.